வணக்கம். மோடியினுடைய இரண்டு உத்தரவுகளை கிழித்தெறிந்திருக்கிறது மதிப்புக்குரிய உச்சநீதிமன்றம். ஒரு தினத்திற்கு முன்னாடி உங்களுக்கெல்லாம் நல்லா தெரியும், வக்கப் திருத்த சட்டம் தொடர்பாக ஒரு தடை உச்சநீதிமன்றம் போட்டிருக்கிறது. ஏன்னா மோடியினுடைய வழக்கறிஞர் வந்து விளக்கம் அளிக்கணும், சில கேள்விகள் இருக்குது, சில சந்தேகங்கள் இருக்குது, அது தொடர்பான விளக்கம் அளிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. குறிப்பாக அவங்க சொன்னது, ஒரு முஸ்லீம்கள் தொடர்பான ஒரு திருத்த சட்டம் கொண்டு வரீங்க, அதில் முஸ்லீம்கள் அல்லாத நபர்களை அதில் எப்படி சேர்க்கலாம் அப்படிங்கிற ஒரு மிக முக்கியமான கேள்வியை மதிப்புக்குரிய உச்சநீதிமன்றம் கேட்டிருந்தது. இப்போ மோடியினுடைய சார்பாக வழக்கறிஞர் என்ன உச்சநீதிமன்றத்தில் சொல்லியிருக்காருன்னு, நீங்கள் சொல்ல சரிதாங்க, நாங்கள் வந்து முஸ்லீம்களை மட்டுமே அந்த குழுவில் சேர்த்துக்கிறோம், வேற யாரையும் இனிமேல் சேர்த்துக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இது நடந்திருக்கு. இதுக்கு அப்புறம் என்ன நடந்திருக்கு அப்படின்னா, இன்றைக்கு இந்தியாவில் நீங்கள் பார்த்தீங்கன்னா, குறிப்பாக மோடி வந்ததுமே முதல்ல செஞ்சது வன பாதுகாப்பு சட்டம் இருக்கிறது அல்லவா, அதில் மிகப்பெரிய திருத்தங்களை மோடி வந்ததும் செஞ்சார். அன்றைக்கே மிகப்பெரிய அளவில் பேசுபொருளாக இருந்தது. ஏன்னா இந்தியாவுடைய இயற்கை வளங்களை முழுமையாக கொள்ளையடிப்பதற்கு பெரும் நிறுவனங்களுக்கு துணை போகக்கூடிய ஆட்சியாக மோடியினுடைய ஆட்சி ஆரம்ப காலத்திலே இருந்திருக்கிறது அப்படிங்கிறது தான் பொருள். அதாவது நீங்கள் இப்போ வந்து ஒரு ஒரு இடத்துல வந்து நிலம் கையகப்படுத்திக்கிறீங்க வைங்க, ஒரு வனம் இருக்கக்கூடிய பகுதியில் இருக்கக்கூடிய நிலங்களை கார்பரேட்டுக்கு கொடுக்குறீங்கன்னு வைங்க, அந்த நிலத்தை கையகப்படுத்துறதுக்கு முன்னாடி அல்லது அந்த நிலத்தில் ஒரு திட்டத்தை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி சுற்றுச்சூழல் விதிகளுடைய படி சில அனுமதிகளை பெற வேண்டியிருக்கு. இப்போ மோடி என்ன பண்ணியிருக்கார் அப்படின்னா, நீ திட்டம் என்ன வேணாலும் பண்ணிக்க, நீ நிலக்கரி எடுக்கவா, இல்லை தங்கம் எடுக்கவா, இல்லை வந்து நீ இயற்கை வாயு எடுக்கிறதா, இல்லை வந்து காடுகளை அழித்து வேறு ஏதாவது பண்ணுற, என்ன என்ன வேணாலும் பண்ணிக்கோ, ஆனால் திட்டத்தை செயல்படுத்தியதற்கு பிறகு நீ வந்து இந்த சுற்றுச்சூழல் விதிகள் தொடர்பான விஷயத்தில் வந்து நீ பதில் சொன்னால் போதும், அதுக்கப்புறம் அனுமதி வாங்கினா போதும் அப்படின்னு மோடி சொல்கிறார். அதைத்தான் மதிப்புக்குரிய உச்சநீதிமன்றம் கிழித்தெறிந்திருக்கிறது. நீ ஒரு திட்டம் கொண்டு போகிற அப்படின்னா, ஒரு இடத்துல ஒரு திட்டம் கொண்டு போகிற போகிறேன்னா அது காடுகளுக்கும் அல்லது சுற்றுப்புறச் சூழலுக்கும் பிரச்சனையாக வரும் பட்சத்தில் முதன் முதலாக சுற்றுச்சூழல் அவங்கக்கிட்ட அனுமதியை பெற வேண்டும். இது எந்த விதமான தீங்கும் மக்களுக்கோ உயிர்களுக்கோ வழங்காது, ஏற்படுத்தாது அப்படிங்கிற உறுதியை பெற்றதற்கு பிறகுதான் அந்த திட்டத்தை செயல்படுத்த வேண்டும் அப்படின்னு மதிப்புக்குரிய உச்சநீதிமன்றம் சொல்லியிருக்கு. இன்றைக்கு நாமெல்லாம் பார்க்கிறோம், மோடி அவர்கள் வந்து பெரிய மலைகள் இருக்கக்கூடிய இடங்கள், பழங்குடி மக்கள் வசிக்கக்கூடிய பகுதிகள் எல்லாம் போயிட்டு ஜீப்பில் அப்படி கையை காட்டிட்டு மலையை குடைந்து ஒரு மிகப்பெரிய ரோடெல்லாம் போட்டிருக்கிற காட்சியெல்லாம் பார்த்தோம். மோடி திறந்து வைத்தார் பாதை அப்படின்னு. நேராக இது எங்கே போகுது தெரியுமா? பழங்குடி மக்கள் வசிக்கக்கூடிய பெரிய மலைகளை நோக்கி போகுது. ஏன் போகுது அப்படி? ஏன் அந்த இடத்துல நல்லா ஆட்கள் நிறைய இருக்கிற இடங்கள்லேயே ரோடு சரியாக போடலை. குஜராத்தில் ரோடு எப்படி இருக்குங்கிறது நமக்கு தெரியும். குஜராத்தினுடைய கிராமங்களில் சாலைகள் எப்படி இருக்குது அப்படிங்கிறது, உத்தரப்பிரதேசத்தில் என்ன நிலைமைங்கிறதெல்லாம் நமக்கு தெரியும். பாஜக ஆட்சி நடக்கக்கூடிய மாநிலங்களில் பொதுவாக இந்த உள்கட்டமைப்பெல்லாம் எப்படி இருக்குது அப்படிங்கிறது மிகப்பெரிய கேலி பொருளாக இன்றைக்கு விவாதத்துக்கு இருக்குது. அப்போ இந்த நேரத்தில் நீங்கள் மலைக்கு உள்ளே போகிறதுக்கெல்லாம் ரோடு போடுறாங்க இல்லையா? மலையிலேருந்து நேராக துறைமுகத்துக்கு ரோடு, மலையிலிருந்து நேராக நீங்கள் பார்த்தீங்கன்னா ஏர்போர்ட்டுக்கு ரோடு, இதெல்லாம் மோடி பண்ணிகிட்டே இருக்கார். ஏன் இப்போ பண்ணுறாரு?
ஏன் பண்ணுறாரு? அங்கே தான் நமக்கு ஒரு மிகப்பெரிய சந்தேகம் வருது. ஏன்னா மலைகளில் இருக்கக்கூடிய வனங்களை அழிப்பது, கனிம வளங்களை கொள்ளையடிப்பது, அதற்கு எதிராக போராடி கொண்டிருக்கக்கூடிய பழங்குடி மக்களின் மீது நக்சலைட்டுகள் என்கிற பெயரில் அவர்களை வேட்டையாடுவது, இதெல்லாம் ஏராளமான சமூக ஆர்வலர்களால் எழுத்தாளர்களால் இன்றைக்கு முன்வைக்கக்கூடிய விஷயம். அப்போ அதற்காகத்தான் இந்த ரோடெல்லாம் போடப்படுகிறது அப்படிங்கிற மாதிரியான ஒரு செய்தி உண்டு. இப்போ அது கூடுதலாக அது வந்து நிரூபணமாக இருக்குது. என்ன அப்படின்னா, இப்போ ஒரு இடத்துல ஒரு மிகப்பெரிய திட்டம் கொண்டு வரணும் அப்படின்னா அதுக்கு சுற்றுச்சூழல் டிபார்ட்மெண்ட்டுடைய அனுமதி வேணும். அது நீ திட்டம் செயல்படுத்தின பிறகு வாங்கினா போதும் அப்படின்னு மோடி கொண்டு வராரு. எப்படி இருக்கு பாருங்க. அப்போ என்ன வேணாலும் பண்ணலாம், எதை வேணாலும் கொள்ளையடிக்கலாம், எதை வேணாலும் நாசம் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரியான இடத்தை நோக்கி மோடி நகர்கிறார். இதற்கு எதிராகத்தான் மதிப்புக்குரிய உச்ச நீதிமன்றம் இன்றைக்கு மிகப்பெரிய அளவில் அதெல்லாம் முடியாதப்பா, நீ சொல்கிறதெல்லாம் கேட்க முடியாதுங்க. ஒரு வனம் இருந்தால்தான், காடு இருந்தால்தான், மலைகள் இருந்தால்தான், பாறைகள் இருந்தால்தான், நீர் இருந்தால்தான், சுத்தமான காற்று இருந்தால்தான் அங்கே மக்கள் வசிக்க முடியும். மக்கள் வசிக்கணும் அப்படின்னா சுற்றுச்சூழல் நல்லா இருக்கணும், ஆரோக்கியமாக இருக்கணும் இல்லையா? புல் வளரணும், பூச்சிகள் வளரணும், விலங்குகள் வளரணும், மனிதன் இருக்கணும், செடிகள் வளரணும், கொடிகள் வளரணும், பெரும் மரங்கள் வளரணும். இதெல்லாம் இருந்தால்தான் இல்லையா அந்த சுற்றுச்சூழல் சுபிட்சமாக இருக்கும். ஆனால் மோடி இதெல்லாம் இல்லாமல் ஆக்கிறதுக்கு பல்வேறு திட்டங்களை கொண்டு வந்திருக்கார். அப்படி உங்களுக்கெல்லாம் ஒரு செய்தியை சொல்கிறேன். மோடி பல்வேறு நாடுகள்லேருந்து சில விலங்குகள், புலிகள் உட்பட சில விலங்குகள் எல்லாம் இந்தியாவுடைய பல்வேறு வனவிலங்கு சரணாலயங்களில் கொண்டு வந்தார். அதில் பெரும்பாலான புலிகள் செத்துது அப்படின்லாம் நம்ம கேள்விப்பட்டோம். செய்திகளெல்லாம் நிறைய வந்துருச்சு இல்லையா? அப்போ நான் என்ன கேட்குறேன்னா, மோடி அவர்கள் ஆட்சி பொறுப்பிற்கு வந்ததற்கு பிறகு இந்தியாவுடைய இயற்கை வளங்கள் பெரும் முதலாளிகள் கொள்ளையடிப்பதற்கு தோதுவான சட்ட திருத்தங்கள் மிகப்பெரிய அளவில் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றன. அதற்குத்தான் இன்றைக்கு பூட்டு போட்டிருக்கிறது நம்முடைய மதிப்புக்குரிய உச்ச நீதிமன்றம். பாருங்களேன், சமீப காலமாக என்னன்னு தெரியலங்க, ஆர்எஸ்எஸ்காரனுக்கு நேரம் சரியில்லை போல இருக்குது. உச்ச நீதிமன்றம் பூரா அடித்து துவைச்சிட்டு இருக்கிறாங்க. பாருங்கள், வக்கப் திருத்த சட்டம்னு கொண்டு வந்தாங்க, அதை நீ செயல்படுத்தக்கூடாது, எனக்கு பதில் சொல்லு, இந்த மாதிரிலாம் சட்டம் திருத்துவே, நீ இந்த அரசியலமைப்பு சட்டத்துக்கே எதிரானதாக இருக்குது, இந்தியாவுடைய இறையாண்மைக்கே எதிரானதாக இருக்கிறது அப்படிங்கிறத சொன்னாங்க. அதே மாதிரி மசோதாக்கள், சட்டமன்றம் நிறைவேற்றக்கூடிய மசோதாக்களை ஏன் கிடப்பில் போடுற? மூணு மாதத்துக்குள்ளே பதில் சொல்லி ஆகணும். இதுக்கு முன்னாடி தேர்தல் பத்திரம் மூலமாக மோடி ஊழல் செஞ்சார், ஊழல் செய்கிறதுக்காகவே தேர்தல் பத்திரத்தை மோடி கொண்டு வந்தார். அப்படி எல்லாமே ஒட்டுமொத்தமாக நீங்கள் உலக இந்தியாவினுடைய சுதந்திர இந்தியாவினுடைய வரலாற்றில் இந்த அளவிற்கு உச்ச நீதிமன்றத்தின் வழியாக சவுக்கடி வாங்கிய அரசாங்கம் வேற ஏதாவது ஒன்று இருக்க முடியுமா? விமர்சனத்துக்குள்ளாக்கப்பட்டது இந்த அரசாங்கத்தோடு வேற ஏதாவது இருக்க முடியுமா? அந்த அளவிற்கு கடுமையான விமர்சனங்களை மதிப்புக்குரிய உச்ச நீதிமன்றம் தொடர்ந்து மோடி ஆட்சியின் மீது வைத்துக் கொண்டிருக்கிறார். அதனால தான் பொறுக்க முடியாமல் துணை ஜனாதிபதியை களமிறக்கிறது, அதுக்கப்புறம் இப்போது ஜனாதிபதியே களமிறக்கியிருக்கிறார்கள், போதாக்குறைக்கு பாராளுமன்ற உறுப்பினர்களை களமிறக்குவது, இதெல்லாம் தொடர்ந்து செஞ்சிட்டு இருக்கிறாங்க. எப்படி இருப்பினும் உச்சநீதிமன்றம் செய்திருக்கக்கூடிய இது மாதிரியான முடிவுகள்ங்கிறது மிக மிக முக்கியமானவை. மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு மூணு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு த்ரீ நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.
கேள்விகளை நீ கேட்கிறாயா அல்லது நான் கேட்கிறேன்?
நீ கேட்காத, நானே கேட்கறேன். எனக்கு கேட்கதான் தெரியும்.
மூன்று யூடியூப் சேனல்கள் வியாபாரத்திற்கு இருக்கிறது. தேவைப்படுபவர்கள் இந்த எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.